ஐரோப்பாவையும் ஆப்பிரிக்காவையும் இணைக்கும் பாலம் ஏன் இல்லை தெரியுமா? ஸ்பெயினுக்கும் மொராக்கோவிற்கும் இடையிலான தூரம் பதினான்கு கிலோமீட்டர்கள் மட்டுமே. ஜிப்ரால்டர் ஜலசந்தியின் குறுக்கே ஒரு குறுகிய நீளம். குறிப்பாக இங்கிலாந்தையும் பிரான்சையும் இணைக்கும் ஐம்பது கிலோமீட்டர் சேனல் சுரங்கப்பாதை அல்லது சீனாவின் நூற்று அறுபத்து ஐந்து கிலோமீட்டர் நீளமான பாலம் போன்ற திட்டங்களை பற்றி நீங்கள் நினைக்கும் போது இது ஒரு பெரிய சவாலாக தெரியவில்லை. இந்த இரண்டு கண்டங்களுக்கும் இடையில ஏன் இன்னும் தொடர்பு இல்லை? ஜிப்ரால்டர் ஜலசந்தி நீங்கள் எதிர்பார்ப்பதை விட மிக ஆழமானது. கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் மீட்டர்கள் பாய்கிறது. சக்தி வாய்ந்த நீருக்கு அடியில் நீரோட்டங்களுடன் அதை இணைக்கவும் உங்களுக்கு உண்மையான பொறியியல் கனவு கிடைத்துள்ளது. ஏனெனில் கடற்பரப்பு திடமான பாறையாலானது, துளையிடுவதை நம்ப முடியாத அளவிற்கு கடினமாக்குகிறது. ஒப்பிடுகையில் சேனல் சுரங்கப்பாதை கடல் மட்டத்திலிருந்து எழுபத்தைந்து மீட்டர் கீழே மட்டுமே உள்ளது. விஷயங்களை இன்னும் தந்திரமாக்க இப்பகுதி நில அதிர்வு சுறுசுறுப்பாக உள்ளது. அதாவது பூகம்பங்கள் அங்கு கட்டப்பட்ட எந்த ஒரு கட்டமைப்பிற்கும் பெரும் ஆபத்தை ஏற்படுத்தக்கூடும். இந்த அனைத்து சவால்களுடன் ஒரு பாலம் அல்லது சுரங்கப்பாதை கட்டுவதற்கான செலவு வானத்தில் உயர்ந்து திட்டத்தை கிட்டத்தட்ட சாத்தியமற்றதாக ஆக்குகிறது.